ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி வீட்டுக்கு வரும்போதே பயங்கர அப்செட்டாக வராங்க. விஜய் வந்து பார்த்துட்டு வந்துட்டியா, வா சாப்பிட போகலான்னு சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்லன்னு கேட்குறாரு. இல்லை வேறு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும், சரி நீ போய் ரெஸ்ட் நான் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. காவேரி வந்து ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. என்னால் அந்த உண்மையை சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா திடீர்னு தாத்தா முன்னாடி விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராரு. என் வெண்ணிலா வந்துட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்து தாத்தா பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. என்னப்பா இந்த பொண்ணு இத்தனை நாளாக எங்கே இருந்தா அப்படின்னு கேட்கவும் ராகினி வந்துட்டு நான் சொல்கிறேன் தாத்தா, அவங்க ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி விஜய் விட்டுட்டு ஓடிலாம் போகலை, அவங்க வந்து இவ்வளோ நாள் உடம்பு சரியில்லாமல் நினைவே இல்லாமல் ஒரு ஹோமில் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அஜய் தான் அந்த கண்டுபிடிச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி இதெல்லாம் பார்த்துட்டு பதட்டமாக மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. தாத்தா உடனே அம்மா இவதாம்மா வெண்ணிலா அப்படின்னு சொல்லவும், இவளுக்கா தாத்தா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறீங்க, இவளுக்கு ஆல்ரெடியுமே வந்து வெண்ணிலா ஹோமில் இருக்கிற விஷயம் தெரியும், தெரிஞ்சு என்கிட்ட மறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பயங்கரமாக கோவப்படுறாரு. நான் ஆல்ரெடியுமே சொல்லியிருக்கேன் வெண்ணிலாவுக்கு அப்புறம் தான் எனக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் தெரிஞ்சும் இவ இந்த விஷயத்த என்கிட்ட மறைச்சிருக்கான்னா எவ்வளோ சீப்பாக நடந்திருக்கா பாருங்க, என் கண்ணு முன்னாடி நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு வா வெண்ணிலா நம்ம ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாரு. காவேரி அப்படியே பதறி போய் நிற்கிறாங்க. அப்படியே திடுக்குன்னு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. கண்டிப்பாக நம்ம நினச்ச மாதிரி கனவு தான். இப்போ தூக்கத்துலேயே தேம்பி தேம்பி அழறாங்க. ஐயோ இந்த விஷயத்த என்னால் சொல்லவும் முடியல, சொல்லாமல் இருக்கவும் முடியல, சொன்னாலும் வந்து என் வாழ்க்கை போயிடும், சொல்லலைன்னாலும் வந்து தப்பாயிடும், என்ன பண்ண போகிறேன்னு தெரியல சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழறாங்க. அப்படியே தூங்கிடுறாங்க. காலைல எழுந்துச்சி விஜய் காவேரியை பார்க்குறாரு. பாவம் தலைவலியில் நல்லா தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் வெளில போயிடுறாங்க. விஜய் வந்து ஹாலில் கேஷுவலாக வந்து பேப்பர் படிச்சுக்கிறத பார்த்துட்டு ராகினி, அப்போ இவர் சாதாரணமாக இருக்கிறத பார்த்தா நைட்டு வந்து காவேரி உண்மையை சொல்லலை போலவே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிறாங்க. இன்றைக்கி எபிசோடு தானே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்க்கலாம். டாடா பாய்.